ஹாய், ஹலோ, வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஓரெழுத்து ஒரு மொழி. ஒரு எழுத்தே பொருள் தரும் சொல்லாக அமைவதை தான் ஓரெழுத்து ஒரு மொழின்னு சொல்லலாம். இதில் நன்னூல் அப்படிங்கிற இலக்கண நூலை எழுதிய பவணந்தி முனிவர் வந்து தமிழில் 42 ஓரெழுத்து ஒரு மொழிகள் உள்ளது. அதில் 40 எழுத்துக்கள் வந்து நெடில் எழுத்தாகவும், நோத்து அப்படிங்கிற 2 எழுத்து மட்டும் குறில் எழுத்தாகவும், ஆக மொத்தம் 42 ஓரெழுத்து ஒரு மொழி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஆ அப்படின்னா பசு, ஈ கொடு, உ இறைச்சி, ஏ அம்பு, ஐ தலைவன், ஓ மதகு நீர் தாங்கும் பலகை, கா சோலை, கு பூமி, தை ஒழுக்கம், கோ அரசன், சா இறந்து போ, சி இகழ்ச்சி, சே உயர்வு, சோ மதில், தா கொடு, தி நெருப்பு, து தூய்மை, தே கடவுள், தை தைத்தல், நா நாவு, நீ முன்னிலை ஒருமை, நே அன்பு, நை இழிவு, நோ வறுமை, பா பாடல், பு மலர், பே மேகம், பை.